சி இந்த துன்பம் நிலையானது அல்ல. ஏன் ரெண்டும் போகும் போங்க, என்னங்க இன்பம்? ஏன் இன்பம் வந்துருச்சுன்னு நான் தலைகால் புரியாம குதிக்க முடியாது. ஏன் கொஞ்ச நேரத்துல போயிடுமியா அது. சரி, ஒரு துன்பம் வந்துருச்சு அப்படியே அது போயிட விடுங்க. எப்படி இரவுன்னு வந்தா பகல் வராமலா போயிடும், பகல் வந்துச்சுன்னா இரவு வராமலா போயிடும். முப்பதும் சென்றால் விடியும், முப்பதும் சென்றால் இருளும். அது மாதிரி தான் ஐயா. எனக்கு பகல் வந்துச்சுன்னா இரவு வரும், இரவு வந்துன்னா பகல் வரும். நீ இப்ப பகல்ல இருப்பதனால இரவு வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, இன்பத்தில் இருப்பதனால துன்பம் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, துன்பத்தில் இருக்கிறதுனால இன்பம் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற. ரெண்டும் வரும். ஏன் ரெண்டும் வர இடத்துல நாம் உட்கார்ந்துருக்கிறோம். டூ வேல உட்கார்ந்துருக்கிறோம், ஒன் வேல உட்கார்ந்துருக்கல. நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் ரெண்டுக்கும் இடமா இருக்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இன்பத்துக்கும் இந்த மண்ணு தான் இடம், துன்பத்துக்கும் இந்த மண் உலகம் தான் இடம். எனவே ரெண்டும் துய்க்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு எனக்கு ஒன்று தான் வேணும்னு சொல்வது எந்த நியாயம்? கேட்பது நியாயம் இல்லை. முதல்ல ரெண்டுக்குமான இடம், ரெண்டும் துய்க்கக்கூடிய இடத்துல ஒன்று வேணும் ஒன்று வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஒன்று ரெண்டுமே வேண்டான்னு சொல்லுங்க. வேண்டான்னு எப்படி சார் சொல்றதுனார்? அனுபவிக்கும் போது அறிவால விலகி நிற்கணும், அறிவால விலகி நிற்கணும். அந்த அறிவுல விட்டு நிற்பது தான் துறவு. உடம்பால் விட்டு நிற்பது துறவு அல்லங்க, அறிவால துறப்பது தான் துறவு. நீங்க எதை நீங்கள் அறிவு அறிந்து துறக்கிறீர்களோ அதுதான் துறவு. நம்ம உடம்பால எனக்கு இது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம் என்று துறப்பதற்கு பேரு துறவு அல்ல. அறிவுல துறந்து நிற்கணும். அப்படி துறந்து நின்று விட்டால் நீ எந்த கோலத்திருந்தாலும் கவலை இல்லை. என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னியசி சங்கரந்தாள் மறவாமை. அவ்வளவுதான் நாயன்மார்கள். அவங்க வேடம் வேறு வேறு வேடம் கொண்டு விரு வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர். ஒருத்தர் மீனவர் கோலத்தில் இருந்தார், ஒருத்தர் வேடர் கோலத்தில் இருந்தார், ஒரு அரசர் கோலத்தில் இருந்தார், ஒருத்தர் வேறு, இப்படி ஆளாளுக்கு ஒரு கோலத்தில் இருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அறிவு ஒன்னே தான். இது சிவம் என்ற ஒன்றையே விரும்பி நின்றார்கள். வேடம் வேறு வேறாக இருந்தாலும் அறிவு ஒன்றையே விரும்பி நின்றது. அதனால நாயன்மார்கள் அனைவரும் ஒரு வரிசையா நிற்கிறாங்க. அப்ப அந்த மாற்றம் அறிவுக்குள்ள நிகழ்கின்ற மாற்றம் என்பதை அந்த நாயன்மார்கள் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அதனால இங்க சொன்னாரு, இந்த இருட்டும் வெளிச்சமும் ஓரிடத்தில் கூடல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் என்னிடத்துல கொடியவன் அப்படின்னு தன்னை சொன்னார். கொடுவினையேன் தன்னை சொல்லும்போது கொடுவினையே, நல்வினையேன்னு சொல்லல. தன்னை சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கலாம்? நல்வினை உடைய என்னிடத்துல இந்த ரெண்டும் எப்படி சாமி இருக்குன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? எப்பவுமே அருளாளர்கள் தன்னை தாழ்த்தி கொள்.